நேற்றுக்கு சாயங்காலம்தான் அவ்வளோ தூசியும் தூத்தள்ளியிருக்கேன். காணாத குறைக்கு இன்னைக்கு காலங்காத்தாலையும் தூத்தள்ளியிருக்கேன். அப்படி இருந்தும் தூசியெல்லாம் குறையுதா? காத்தடிக்கலக்கா, அதான் மரத்தில் உள்ள காஞ்சி போன இலையெல்லாம் ஓயாமல் விழுந்துக்கிட்டே இருக்குது. வா மல்லிகா, எனக்கு இந்த தூசியெல்லாம் அள்ளி போடுறதே பெரிய வேலையாக இருக்குது. என்னக்கா இப்போ போய் விளக்கு மத்த தூக்கி வச்சிட்டு இருக்க? அதை தூக்கி அந்த பக்கம் போடு. மூணு பேரும் சேர்ந்தப்புல வந்திருக்கீங்களே, வெளியே கிளியே போகிறீங்களோ? ஹாப்பி பர்த்டேக்கா. என்னது மூணு பேரும் அங்கேயே போறிய?
ஐயோ ஐயோ.
ஏன்க்கா? என்னடி நாலு பேரும் சேர்ந்தாப்புல கேட்க புக்கன்னு சிரிக்கிய? ஏதோ என்னைய கிண்டல் பண்ணி சிரிச்சியங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் என்ன காரணங்கிறது தான் எனக்கு புரியலை. அப்பா அன்னைக்கு புக் எடுத்து படி படின்னு சொன்னவ. நான் தான் சொல்லி கேட்காம விளக்கு மாத்த தூக்கினேன். இன்னைக்கு வரைக்கும் விளக்கு மாத்தையே தூக்கிட்டு இருக்கேன். இதான் பெரிய சொல்லு கேட்கணுங்குது. நாலு பேரும் என்னைய கேலி பண்ணி சிரித்த பிறகு நான் உங்கள் கூட வரதா இல்லை. நீங்களே போயிட்டு வாங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நான் எங்கேயும் போகிறத பற்றி பேசலக்கா. உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளாக்கா, அதான் இங்கிலீஷில் வாழ்த்து சொன்னேன். உனக்கு அழகாக இங்கிலீஷ் பேச வருது, ஆனால் அதை யாருக்கிட்ட பேசணுன்னு தெரியல பாரு. என்னைய பார்த்த உடனே நீ எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துன்னு சொல்லியிருந்திருக்கலாம்ல. அது இருக்கட்டும் சீலா, எனக்கு இன்னைக்கா பிறந்த நாள்? என்னக்கா இதே மறந்துட்டியா? உனக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள். படித்த பாடம் தான் மறந்து போயிடும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன உங்களுக்கு பிறந்த நாளே மறந்து போச்சு? ட்ரீட்டு தர்றதுக்கு பயந்து போய் மறந்த மாதிரி நடிக்கலோ? என்ன பாரு, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளாக இருந்தால் கூட ட்ரீட்டு குறிட்டெல்லாம் தர முடியாது. பிறந்த நாள்னாலே கேக்கு வெட்டி அப்புறமா ட்ரீட் வச்சா தானக்கா நல்லாயிருக்கும். பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டுற நிலமையிலேயே நான் இருக்கேன். என்னக்கா இப்படி பேசுத? இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டா காலந்தட்டா கஷ்டப்பட்டுட்டா இருக்க போகிற. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நீ நல்ல வசதியாக வாழ தான் போகிற. நீ சொல்லதை கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் அது நடக்கணுமே. நடக்கும்க்கா, நம்பிக்கையோட இரு, கண்டிப்பாக நடக்கும். நீ சொல்கிறத கேட்க நல்லா தான் இருக்குது. பிறந்த நாளுக்கு கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடுறதுக்கு நான் என்ன பச்சை பிள்ளையா? கேக்கெல்லாம் வேண்டாக்கா, பிரியாணி ஓகேயா?
சரி, ஆனால் பிரியாணியை நம்ம செய்யண்டாம். எதுக்குக்கா செய்யண்டான்னு சொல்றியே? அன்னைக்கு பிரியாணி செய்கிறேன்னு சொல்லி செஞ்சுட்டு சொதப்பி வச்சது மாதிரி மறுபடியும் சொதப்பதுக்கா? அன்னைக்கு நல்லா தானே இருந்து. ஏ சின்ன பொண்ணு, எதுக்கு பேசாமல் இருக்க? அன்னைக்கு செஞ்ச பிரியாணி நல்லா தானே இருந்து, அக்காட்ட சொல்லு. ஆமாக்கா, அன்னைக்கு செஞ்ச பிரியாணி நல்லா தானே இருந்து, அதே மாதிரி இன்றைக்கும் பிரியாணி செய்வோம். நம்ம எல்லாத்துக்கும் தான் நம்ம செஞ்ச பிரியாணி நல்லா இருந்துச்சு. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் தக்காளி சோறாவும் எலுமிச்சை சோறாவும் தான் தெரிஞ்சு. அதனால் பிரியாணிலாம் வேண்டாம். அப்போ பிரியாணியை ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்துடும்க்கா. என் கையில் இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கி கொடுக்கக்கூட காசு இல்லை. அடுத்த வருஷம் பார்ப்போம், இந்த வருஷம் எதுவும் செய்யண்டாம். என்னக்கா நீ வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க? வருஷத்துக்கு 75 தரமாக்கா பிறந்த நாள் வரும், ஒரே ஒரு வாட்டி தானே வரும். சரின்னு சொல்லலாம். ஏட்டி, நான் சரின்னு சொன்னோன்னே என்னை வானத்துலேருந்து பணம் மழையாக கொட்டிடும். நீ சரின்னு மட்டும் சொன்னால் போதும், இதுக்காகிற செலவெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். இதெல்லாம் சரியில்லை சீலா, யாருக்கு பிறந்த நாளும் அவையே தான் செலவு பண்ணணும். என்னால் உங்கள் எல்லாத்துக்கும் பிரியாணி தான் வாங்கி தர முடியாது. ஆனால் இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு தர முடியும். நான் ஏற்கனவே மீன் வாங்கி வச்சுருக்கேன். இன்னைக்கு எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் தான் சாப்பாடு. ஐ, மீன் குழம்பா? எங்கள் எல்லாத்துக்குமே பிரியாணியை விட ரொம்ப பிடிச்சது எதுனா நீங்கள் வைக்கிற மீன் குழம்பு தான். என்ன சின்ன பொண்ணு சொல்லுத? ஆமாக்கோ, எங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் வைக்கிற மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவோமா? ஆ சரிக்கா. நாங்கள் இங்கேருந்து வேறதாங்க்கா. நீங்கள் உள்ள குழம்ப அடுப்பில் போட்டுட்டு வாங்க. மசாலாலாம் அரைச்சிட்டியாக்கா? ஏற்கனவே அரைச்சி வச்சிட்டேன். சரி, அப்போ எல்லாரும் இதில் உட்காந்து வேடுங்க. நான் உள்ளே போய் மசாலாவை கலந்து அடுப்பில் போட்டுட்டு வாரேன். நானும் உனக்கு ஹெல்ப் பண்ண வரட்டுமாக்கா? வேண்டாம், உள்ளே உள்ள வேலையை நான் பார்த்துக்கிட்டேன், நீ உள்ள கூட சேர்ந்து வேடு. ஏக்கோ, இங்கே வந்து என் பக்கத்தில் உட்காருங்க. பாருங்கக்கா, அவ பக்கத்துலலாம் உட்காராதுங்க, என் பக்கத்தில் நிறைய இடம் கிடக்கு, இங்கே வந்து உட்காருங்க. போங்கம்மா, உங்கள் ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காரல, நான் இதிலே உட்கார போகிறேன். இப்போ இதில் உட்காந்து என்ன வேட்டடி வேட? பூ பேர் சொல்லி வேடுமாக்கா? இந்த விளையாட்டை ஒரு 2 நிமிஷத்துலேயே வேடி முடிச்சிடலாம். இந்த விளையாட்டு போர் அடிக்குங்கக்கா, வேறு வேட்டு வேடுவோம். அப்போ ஊர் பேர் சொல்லி வேடுமா?
எனக்கெல்லாம் நிறைய ஊர் பேர் தெரியாது. இந்த வேட்டு வேணா நான் சுருக்கா அவுட் ஆயிடுவேன். இதனை எங்களுக்கு வேணும். வா மகி, கூட வந்திருக்க பாப்பா யாரு?
ஒரு பாட்டி வீட்டில் இருந்து மிந்தி தர்பூசணி பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அவியலோட பேத்தி தான் இது.
இப்போ இவளை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க?
இவிய பாட்டி பக்கத்து தெருவில் காய் வாங்கிறதுக்குன்னு வந்திருக்கவ சித்தி. இவ என்னைய பார்த்தாளா, அதான் என் கூட வந்துட்டா.
இவளுக்கு எப்படி உன்னைய தெரியும்?
என் கூட படிக்கல சித்தி சோனி, அவளுக்கு சித்தி மூவ தான் இந்த பிள்ளை. இந்த பிள்ளை பார்க்கறதுக்கு அழகாம இருக்குது, ரொம்ப அமைதியாக வேற இருக்குது. பார்க்க தான் அமைதியாக இருப்பா, ஆனால் வாயை திறந்து வச்சுருங்க லொட லொடன்னு பேசிட்டே இருப்பா, வாயை மூடவே மாட்டா.
ரோசியா பேரு ரொம்ப நல்லா இருக்கே.
ஆமா சித்தி, நீங்க எல்லாரும் இருக்குதே, அம்மைங்க?
உங்க அம்மா உள்ள மீன் குழம்பு வச்சிட்டு இருக்கா. இன்னைக்கு உங்க அம்மைக்கு பிறந்த நாள்ல, அதனால எல்லாருக்கும் இங்கே தான் சாப்பாடு.
குழம்பு வைக்க நேரம்ல சித்தி, எல்லாரும் உள்ள உட்காந்து டிவி பார்க்கலாம்ல.
அதான் எப்போவுமே எங்கள் வீடுகளில் டிவியை பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதில் வேற இப்போ டிவி பார்க்கணுன்னா கரண்ட் இருக்கணும். கரண்ட் தான் இல்லையே.
அப்போ அம்மா மசாலாவை அம்மியில் அரைச்சா குழம்பு வைக்கவே?
இல்லை மகி, அக்கா ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுட்டாளாம்.
கரண்ட் போனே அம்மைக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கேன் சித்தி, அதனை போய் தான் அம்மா அப்பதே மசாலா அரைச்சிருந்துருப்பாவ.
போர் அடிக்குதுக்கா, ஏதாவது கேம் விளையாடுவோம். ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து வேடுக வேட்டா இருந்தா சொல்லு. சரி, எப்போ சொல்லு. உமா சின்ன பொண்ணு, இந்த பிள்ளை சொன்ன மாதிரி நம்ம இந்த விளையாட்டே விளையாடுவோம். இதுக்கும் எனக்கு பாட்டே தெரியாதுன்னு சொல்லிவிடாத. அதை எப்படி சொல்லுவேன்? எனக்கு தான் நிறைய பாட்டு தெரியுமே.
இந்த கேம் எல்லாம் டீமாக பிரிஞ்சு விளையாடினா தான் நல்லா இருக்கும் சித்தி.
மகி சொல்கிறது மாதிரி ரெண்டு டீமாக பிரிஞ்சே விளையாடுவோம். நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீமுக்கா, இந்த சின்ன பொண்ணும் மல்லிகாவும் இன்னொரு டீம். சரியாக்கா? வேண்டாம் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு டீமாக இருங்க, நானும் மல்லிகாவும் இன்னொரு டீமாக இருக்கோம். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் விளையாட வரீங்களா? குட்டி பாப்பா, நீ எங்கள் டீமுக்கு வந்துரு.
அப்போ சித்தி நான் இவிய டீமா?
ரோசி, நீ எங்ககிட்ட வா. மகி இதில் வந்து உட்காரு. பாட்டுக்கு பாட்டு படிக்க தான் முடிவு பண்ணியாச்சு. எப்படி பாட்டு படிக்க? முதல்ல நான் படிக்கேங்கோ. சின்ன பொண்ணு சேலை செம்பருத்தி போல, பாட்டு நல்லா தான் படிக்க சின்ன பொண்ணு, ஆனால் பொருத்தமாக தான் இல்லை. நம்ம பொருத்தமாக்கிறதுக்கு வந்திருக்கோம், நேர போக்குக்காக பாட்டு படிக்க தான் வந்திருக்கோம். நெவருமா, பாட்டு தெரிஞ்சால் படிக்கணும், நல்லா இருந்தால் ரசிக்கணும். அதை விட்டுவிட்டு ஆராய்ச்சிலாம் பண்ணக்கூடாது.
இப்போ நாங்கள் என்ன எழுத்துல பாட்டை படிக்கணும்?
அவள் லேல முடிச்ச, அதனால் நம்ம லேல ஆரம்பிக்கிறது மாதிரி பாட்டு படிக்கணும். லே வச்சு உங்களுக்கு பாட்டு தெரியுமாக்கா? யோசிப்போம் யோசிப்போம். ரொம்ப நேரம் யோசிக்கிறதுக்கெலாம் கிடையாது, சுருக்க சொல்லுங்க. லலாக்கு டோ டப்பிம்மா கண்ணே கங்கம்மா மரம் இழுக்கிற கையை பாரம்மா. நான் மாலை முடிச்சோம்ல, நீங்கள் மா வச்சு பாட்ட ஆரம்பிங்க. மாமா மாமா உடனே ஞாபகத்தில் வர மாட்டுக்க. மாமா உன் பொண்ணை கொடு, அட ஆமா சொல்லி புடு. என்ன சின்ன பொண்ணு இன்னைக்கு பாட்டெல்லாம் சூப்பராக படிச்சுட்டு இருக்க. இந்த வேட்டு தான் வேட போகிறேன்னு வீட்டில் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்க. அதெல்லாம் நீ பண்ணிட்டு வருவ, நான்லாம் அப்படி கிடையாது. எனக்கு பிளட்டுலேயே ஓடுதுமா. இப்போ நாங்கள் எந்த எழுத்துல பாட்டு படிக்க? டூவில் முடிச்சோம்லக்கா, அதனால் நீங்கள் டாடா டிடி டூடு எதில் இருந்தாலும் படிக்கலாம். டா டக்குன்னு ஞாபகத்தில் வர மாட்டேங்குதே.
டேடி டேடி ஓ my daddy, உன்னை கண்டாலே ஆனந்தமே. மல்லிகாண்டி உங்கள் பாட்டு சூப்பர்.
Thanks மகி. மல்லிகா மேல முடிச்சாலா மேல ஆரம்பிக்க முடியா பாட்டு படிங்க. மே இப்போ தானே போச்சு, அதை எதுக்கு இப்போ உடனே கூப்பிடணும்? நாங்கள் மாமா மீமி எதுலையாவது படிக்கும். சரி சரி, எதுலையாவது படிங்க. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? இப்போ நாங்கள் எந்த எழுத்துல படிக்க? நானா நீ நீ நின்று எந்த இடத்துல படிங்க.
நாளை நமதே இந்த நாளும் நமதே.
அக்கா பாட்டு சூப்பர். பாட்டுக்கு பாட்டாக படித்து வேடிட்டு இருக்கியே. ஆமாக்கா, அதை தான் வேடிட்டு இருக்கோம். நீங்களும் வேட வரீங்களா? மீன் குழம்பு ரெடியாக இருக்குது, சாப்பிட்டுட்டு அப்புறமா வேடுவோம். எல்லாரும் இங்கேருந்து சாப்பிடுதீங்களா இல்லை உள்ளே வந்து சாப்பிடுதீங்களா?
இங்கேருந்து சாப்பிட்டா நல்லா இருக்காதுமா, உள்ளே போய் சாப்பிடுவோம்.
ஆ சரி, அப்போ எல்லாரும் எந்திரிச்சு உள்ளே வாங்க, சாப்பிடுவோம். வாங்க வாங்க, எல்லாரும் உள்ளே வாங்க. சின்ன பொண்ணு கொஞ்சம் குனிஞ்சு வா, ஓடு மண்டையில் தட்டிடுறாம. சாப்பிட்றதுக்கு இலை இல்லை, அதனால எல்லாரும் தட்டில் தான் சாப்பிட்டாகணும். மீன் குழம்ப தட்டில் வச்சு தின்னாதான் நல்லாயிருக்கும்க்கா. இந்த கோலத்தை யாருக்கா போட்டால் ரொம்ப அழகாக இருக்குது? அழகாக இருக்குதுல, நான் தான் போட்டேன். மகி தான் ஃபோனில் பார்த்து தந்தா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போட்டோம். உண்மையிலக்கா ரொம்ப அழகாக இருக்குது. ஆமாம், மகி எங்கே?
அந்த சின்ன பிள்ளைய அவிய பாட்டிக்கிட்ட கொண்டு விடுறதுக்கு போயிருக்கா.
நான் சோறு போட்டு தர தர எல்லாத்துக்கும் கொண்டு கொடுப்பான்னு நினச்சேன். இப்போ பார்த்தா அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருக்கா. அந்த பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்திருந்தா அந்த பிள்ளைக்கு சோறு கொடுத்துருக்கலாமே. சரி, நீங்கள் எல்லாரும் போய் உட்காருங்க, நான் உங்களுக்கு சோறு போட்டு கொண்டு வந்து தரேன். தட்டில் போட்டு தாக்கா, நான் கொண்டு போய் கொடுக்கேன். இவ்வளோ பொரிச்ச மீன் தான் இருக்குக்கா, எல்லாத்துக்கும் பத்தாத. கொஞ்சம் தான் இங்கே கொண்டு வச்சேன், மீதி எல்லாம் சமையக்கட்டில் இருக்குது. எவ்வளோ நேரக்கா நாங்கள் இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்குது. சோறு போட்டு கொண்டு வந்து தாங்களாம், அப்புறமா கதை விடுங்களாம். ஒவ்வொரு தட்டாக கொண்டு போயேன். இந்த பிடி சின்ன பொண்ணு. என்ன காவி ரெண்டுத்துக்கும் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் எனக்கு.
உமா, இந்த தட்டை நீ வாங்கிக்க, அப்புறமா அக்கா எனக்கு கொண்டு வந்து தருவ.
வேண்டாம் மல்லிகா, அந்த தட்டை நீயே வச்சுக்க. நான் அக்கா கிட்ட சும்மா கேலிக்கெல்லாம் சொன்னேன். நீ ஏன் தட்டை கொண்டு போய் உட்காந்து சாப்பிடா? முதல்ல அவியெல்லாம் சாப்பிடட்டுக்கா, அப்புறமா நான் சாப்பிடுக்கேன். அந்த பிள்ளைய விட பண்ண மகி என்ன காணையில்? அவ ஃப்ரெண்டுகிட்ட யார்ட்டையும் பேசிகிட்டு இருப்பாக்கா, இப்போ வந்துடுவா. நீ சாப்பிடா. மகி வந்துடட்டும், அப்புறமா நம்ம மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். மூணு பேரும் சாப்பாடு எப்படி இருந்துன்னு சொல்லவே இல்லை. மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுக்கா. இந்த சாப்பாட்டுக்காக உங்களுக்கு வருஷம் முழுசும் பிறந்த நாள் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுதுக்கா. வருஷம் முழுசும் பிறந்த நாள் வந்த அன்னைக்கு எல்லா நாளும் ஓசிலே தின்றலான்னு பார்க்கா. நான் மட்டும்தான் ஓசியில் திம்பேன், இவ என்னென்னா திங்காத மாதிரி பேசுக்கா. சாப்பாட்டு முன்னே கொஞ்சம் வாயை மூடிட்டு தின்னுங்க. வாயை மூடுனா எப்படிக்கா திங்க முடியும்? பேசாமல் திங்க சொன்னேன், கொஞ்சம் பேசாமல் திங்குதேளா? ஏன் தான் ரெண்டு பேரும் இப்படியே லோட லோடன்னு பேசிகிட்டு இருக்கீங்களோ தெரியல. உங்கள் கூட தானே மல்லிகா இருக்கா, அவள் எவ்வளோ அமைதியாக இருக்கா. அவளை மாதிரி இருக்கலாம்ல. அது எப்படிக்கா அவளை மாதிரி நாங்கள் இருக்க முடியும்? அவளை மாதிரி அவள் மட்டும்தான் இருக்க முடியும். இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பிறந்த நாளுங்கிறதுனால அமைதியாக போயிட்டுருக்கேன், என்னை கோவப்படுத்தி பார்க்காத. உமா, தட்டை பார்த்து குனிஞ்சு சாப்பிடு. ஆ சரிக்கா.